الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز.
அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே 15. ரொம்ப நாள் முன்னாடி எடுத்தது தான், பட் போஸ்ட் பண்ண வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா அண்ணன் வீட்டில் தான் வந்து iftar இருந்துச்சு. நீங்கள் ப்ரீவியஸ் vlogல பார்த்துருப்பீங்க. அப்புறம் சுஹூர் செஞ்சுட்டு அங்கேயே தான் வந்து தூங்கணும். அதுக்கடுத்து ஏஞ்சி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் வந்து கிளம்பி போயிருந்தோம். பக்கத்தில் உள்ள சிட்டி சென்டர் ஜஹியாக்கு தான். ஃபர்ஸ்ட் வந்து SDS ஸ்கூலில் போய் பார்த்தோம். நான் ஆல்ரெடி SDS போய் பார்த்துருக்கேன். ஃப்ராக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் கேர்ள்ஸ்க்கு ட்ரெஸ்லாம். பட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். தொட்டாலே வந்து 150 திரம், 200 திரம், 100 திரம் அந்த மாதிரி தான் இருக்கும். பாய்ஸ்க்குலாம் அந்தளவுக்கு எனக்கு பெருசாக கலெக்ஷன்ஸ் ஒன்றும் தெரில. நான் மெயினாக வந்ததே பார்த்தீங்கன்னா குசலுக்கு வந்து ட்ரெஸ் பார்க்க தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்ஸ்க்கு போனோம். அங்கே எனக்கு போனோன்னே ஒரு பேண்ட்டு டிஷர்ட்லாம் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒன்று வந்து குசலுக்கு எடுத்துட்டேன். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட்டு ஒரு டிஷர்ட் தான் எடுத்தேன். பட் அதுவே வந்து ஒரு 75 திரம் கிட்ட வந்துருச்சு. பட் அதுக்கும் கம்மியாகவும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. மேக்ஸ் மால்லெல்லாம் வந்துட்டு கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் ட்ரெஸ் மேலே தான் வந்து போகும். ஏன்னா அங்கே தான் வந்து அழகழகாக வச்சுருப்பாங்க. பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஐலீனுக்கு வந்து ரம்ஜான் ட்ரெஸ் வந்து ஊர்லேருந்தே அம்மா வரப்போ வந்து எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். அமேசானில் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அவங்களே வந்து எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன். அப்புறம் ஷூஸ்லாமும் பார்த்துட்டு இருந்தோம், பட் வந்து வாங்கல. அப்புறம் நோம்பு திறக்கிற நேரம் ஆயிடுச்சு. ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் மாமா வீட்டுக்கு போயிட்டோம் எல்லாருமே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலிக்கு வந்து மாமா வீட்டில் தான் வந்து iftar வச்சிருந்தாங்க. உள்ளே போய் நுழையிறப்பே பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடியாக அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க. எந்த விதமான ஒரு ஹரிபரியும் இல்லாமல் பிஃபோராகவே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக எல்லாம் ஆர்டராக வச்சிருந்தாங்க. கடையில் இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸுமே பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். எல்லா விதமான ஃப்ரூட்ஸுமே வந்து வச்சிருந்தாங்க. அப்புறம் மெயினாக ஸ்பெஷலான ஐட்டம் பார்த்தீங்கன்னா கிச்சடா வந்து செஞ்சிருந்தாங்க. மட்டன்லாம் போட்டு அப்புறம் நிறையா வந்து கோதுமை, அப்புறம் நிறையா பயிர் வகையெல்லாம் போட்டு செய்கிறது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ப்ளஸ் டேஸ்டியாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மும்பையில் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ். நாங்கள் எப்போ மும்பை போனாலும் இது வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து அவ்வளோவா யாருமே வந்து செய்யறதில்ல. பட் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாமி வீட்டில் செஞ்சுருந்தாங்க. ஸோ வந்து நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. அப்புறம் ஃப்ரூட் கஸ்டர்ட், சிக்கன் பஃப், அப்புறம் வந்து ஃபலூடா எல்லாமே வந்து செஞ்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப டேஸ்டாகவும் இருந்துச்சு. மெயினாக எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து குக் பண்ணதான். சிக்கன் பஃப்ஸும் சரி, அப்புறம் வந்து இன்னொன்று வந்து பிரெட்குள்ள உருளைக்கிழங்குலாம் வச்சு பஜ்ஜி மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுவுமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து வீட்லயே வந்து செஞ்சது தான். எத்தனை ஐட்டம் விதவிதமா சாப்பிட்டாலும் கடைசியா டீ குடிக்கிற மாதிரி வரவே வராது. ஸோ டீ குடிச்சிட்டு அப்புறம் அங்க நைட்டு வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நைட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பாத்தீங்கன்னா 12 மணி இருக்கும். அப்போ உட்காந்துட்டு கஸ்டர்ட் செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா நைட்டே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டுக்கு எல்லாரையும் வந்து இஃப்தாருக்கு கூப்பிட்டுருக்கேன். எல்லாமே ஓரளவுக்கு ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ஏஞ்சேன். பட் ஏஞ்சோடனே ஃபஸ்ட்டு வேலையாக பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் சாண்ட்விச் வந்து செய்ய போகிறேன். ஸோ அதுக்குள்ள ஸ்டஃபிங் வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு பட்டர் போட்டு அப்புறம் நிறையா மஷ்ரூம்லாம் போட்டு வதக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அப்புறம் அம்மாவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டே அவங்க வந்து வந்துட்டாங்க எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்தது எனக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லதாக போச்சு. நல்லா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாம் கட் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாமே வேலையும் வந்து பார்த்து கொடுத்தாங்க. அப்புறம் நான் பார்த்தீங்கன்னா கஞ்சியில் வந்து அவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட்லாம் கிடையாது. ஸோ எங்கள் அம்மா வந்து நீங்கள் கஞ்சி மட்டும் செஞ்சு கொடுத்துருங்க, அது மட்டும் போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் ரெண்டு அண்ணன் ஃபேமிலியை தான் வந்து நான் வந்து இஃப்தாருக்கு கூப்பிட்டுருக்கேன். இந்த மாதிரி நிறையா பேர்த்துக்கு iftar கொடுக்குறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக வந்து பழக்கமே கிடையாது. லாஸ்ட் இயர் பண்ண அதான் ஃபர்ஸ்ட் டைம், இப்போ பார்த்தீங்கன்னா இதான் செகண்ட் டைம். ஸோ கொஞ்சம் வந்து பதட்டமாக தான் இருக்கும். மைண்டில் வந்து யோசிச்சுட்டே இருப்பேன், இதை ஃபஸ்ட்டு பண்ணும், அதை செகண்ட் பண்ணும் அப்படின்னு. ஏன்னா நார்மலாக நம்ம லஞ்சு கூப்பிட்டா கூட ஒரு பிரியாணியை கிண்டி நம்ம வச்சுருவோம். பட் இது அப்படி இல்லை, 4-5 ஐட்டம் வந்து பண்ணணும். ஸோ பிளான் பண்ணி பண்ணணும். அதனால வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷனாக தான் இருக்கும். பட் அம்மா வந்ததுனால எனக்கு அந்த டென்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டர்ட் தான் வந்து செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்யலான்னு சொல்லிட்டு. பட் அது வந்து நேற்றுக்கு என்னோட மாமி வீட்டில் ஃப்ரூட் கஸ்டர்ட் செஞ்சதுனால எங்கள் அம்மா வந்து இன்னைக்கு நீயும் ஃப்ரூட் கஸ்டர்ட் செய்யாத, வேற ஏதாச்சும் செய்ய அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ டக்குன்னு என் மைண்டில் வந்தது பார்த்தீங்கன்னா அரேபியன் புட்டிங் தான். பட் நான் இது வரைக்கும் அதை வந்து ட்ரை பண்ணதில்லை. பட் நடுவுலலாம் வந்து நெட்டில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. டக்குன்னு யூடியூப்ல எப்படி செய்யறதுன்னு பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. ஸோ உடனே என் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி ஒரு பிரெட் பேக்கெட்டும் ஒரு கண்டென்சர் மில்க்கும் வரப்போ வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபினா இதுதான் வந்து சொல்லுவேன். பட் ரொம்ப யோசிச்சுட்டே பண்ண, இவ்வளோ சிம்பிளாக இருக்கே, இது டேஸ்ட் எப்படி இருக்குமோ தெரியலையே, மொக்கையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஜஸ்ட் ஒன்றுமே இல்லைங்க, பிரெட்டெல்லாம் கட் பண்ணி அழகாக ஆர்டர் அரேஞ்ச் பண்ணிட்டு மேலே வந்து ஒரு லேயர் வந்து கஸ்டர்ட் வந்து ஊற்றிட்டு திருப்பி அகைன் ஒரு லேயர் வந்து பிரெட்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மில்க்கும் கண்டென்சர் மில்க்கும் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து மேலே வந்து டாப்பிங் மாதிரி வந்து போட்டுடுறோம். அவ்வளோதான். பிரெட்லாம் ஈவனாக அரேஞ்ச் ஆகாதனால அது வந்து கரெக்டாக செட் ஆகலை. பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருந்துச்சு. அப்புறம் 5 மணி போல் பார்த்தீங்கன்னா அண்ணெல்லாம் வந்து வந்துட்டாங்க. ஸோ என்னோட சின்ன அண்ணனை உட்கார வச்சு எல்லா ஃப்ரூட்ஸையும் கொடுத்து எல்லாத்தையும் கட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் சிக்கன் சாண்ட்விச் வந்து செய்ய போகிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா சம்மூன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பட்டரில் வந்து டோஸ்ட் பண்ணியிருந்தேன். அப்புறம் என்னோட சின்ன பாபியை உட்கார வச்சு இந்த ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து உட்கார வச்சுட்டேன். ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா ஃபஜிட்டா சாண்ட்விச் செய்யலான்னு சொல்லிட்டு நல்லா மோசல்லா சீஸ், செட்டா சீஸ்லாம் போட்டு நல்லா சீஸியாக வந்து பண்ணியிருந்தேன். அம்மா பார்த்தீங்கன்னா எல்லாம் தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நோம்பு கஞ்சிலாம் ஊற்றுறதுக்கு பவுல்ஸ், அப்புறம் எல்லாம் வைக்கிறதுக்கு பிளேட்ஸ் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அடுத்து பெரிய அண்ணனும் பாபியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க வெளியே போயிட்டு. ஸோ அவங்களுக்கும் வந்து ஒரு வேலையை கொடுத்துலான்னு சொல்லிட்டு என் பெரிய பாபிக்கு வந்து ஷாமி கபாப் வந்து நான் போன vlogல வந்து ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா? ஸோ அதை பார்த்தீங்கன்னா எக்கில் டிப் பண்ணி ஜஸ்ட் வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும் தவால போட்டு. அந்த வேலையை வந்து என் பெரிய பாபி கொடுத்துட்டேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து ஹெல்ப் பண்ணியுமே ரொம்ப ஹரிபரியாக தான் வந்து ஆச்சு. இருந்தாலும் கரெக்டாக டைம்க்கு வந்து எல்லாம் செட் பண்ணி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஸோ இன்னைக்கு மெனுவில் நான் என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் ஷாமி கபாப் வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கடுத்து சிக்கன் ஃபஜிட்டா சாண்ட்விச், ரகடா. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா பட்டாணிலாம் வந்து குக்கரில் வேக வச்சு வச்சுட்டு இருந்தேன். ரகடா ஒரு சிம்பிளான ரெசிபி தான், அதுவும் செஞ்சுருந்தேன். அப்புறம் அரேபியன் புட்டிங், அப்புறம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா veg samosa and chicken samosa வந்து கடையிலேருந்து வாங்கி வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு வந்து மெனு. அப்புறம் நோம்பு கஞ்சி அம்மா செஞ்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஜூஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஹப்ஸா தான் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம்லாம் போட்டு. ஸோ அவ்வளோதான். I hope இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.